My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் தூய்மை பணியாளராக வேலை செய்யும் நபரே நோயாளிக்கு சிகிச்சை செய்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் ஆண்கள் உள்நோயாளிகள் பிரிவில் தூய்மை பணியாளர் ஒருவர் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு சிகிச்சை பெற்று வந்த ஒரு நோயாளிக்கு குளுக்கோஸ் ஸ்ட்ரிப் தீர்ந்துள்ளது. இதனையடுத்து தூய்மை பணியாளர் நோயாளியின் குளுக்கோஸ் பாட்டிலை மாற்றியுள்ளார். அதேபோல் பெண் தூய்மை பணியாளர் ஒருவர் செவிலியராக நோயாளிக்கு சிகிச்சை அளித்தார். இதனை அங்கிருந்த ஒருவர் செல்போனில் வீடியோ எடுத்து பதிவிட்ட நிலையில் இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் வெங்கடேஷ் கூறுகையில், அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள், செவிலியர்களை தவிர வேறு யாரும் நோயாளிகளுக்கு ஊசி செலுத்துவது, குளுக்கோஸ் மாற்றிவிடுவது கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனாலும் தூய்மை பணியாளர் மாற்றிவிடுவது போன்ற செயல் எவ்வாறு நடந்தது என்று தெரியவில்லை. சம்பந்தப்பட்ட நாளில் பணியில் இருந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளது என்றார். கடந்த மாதம் ஸ்ட்ரெச்சர் கிடைக்காததால் தாயை மகள் தூக்கிக் கொண்டே சென்ற வீடியோவாலும், மருத்துவமனைக்கு சம்பந்தமில்லாத நபர் கூலிக்காக வீல்சேர் தள்ளிய வீடியோவாலும் ஈரோடு அரசு மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது சர்ச்சை வெடித்தது. இந்நிலையில் அடுத்த சர்ச்சையை கிளம்பியுள்ளது.